Hello friends, welcome to my sweetie சமையல். இன்றைக்கி நம்ம சமையலில் ஜவ்வரிசி வச்சு தான் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். இது டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். செய்யும் போதே காலி ஆகிடும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். 150 கிராம் ஜவ்வரிசி இதை போட்டலாம். ரெண்டு தண்ணி ஊற்றி கழுவிட்டு வந்து பார்க்கலாம். தண்ணி ஊற்றி கழுவியாச்சு. இப்போ ஊற வைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றிடலாம். ஜவ்வரிசி ஒரு 3 ஹவர் ஊறட்டும், மூடி வச்சிடலாம். 3 ஹவர் கழிச்சு திறந்து பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். 3 ஸ்பூன் பொட்டுக்கடலை. இதை நைஸாக பவுடர் ஆக்கிட்டு வந்து பார்க்கலாம். பொட்டுக்கடலை நைஸாக அரைச்சாச்சு. இதை இப்போ சின்ன கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். ஜவ்வரிசி நல்லா ஊறிடுச்சு, திறந்து பார்க்கலாம். ஒரு ஜல்லடை வச்சு ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஜவ்வரிசி மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி நல்லா வடிகட்டியாச்சு.
அரைச்சி வச்ச பொட்டுக்கடலை மாவை ஜவ்வரிசியில் போட்டுடலாம். பொட்டுக்கடலை மாவு போடுறதுனால டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும்.
100 கிராம் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிக்கிறேன், இதையும் போட்டுடலாம். 5-6 பூண்டு தோலோடு வச்சுருக்கிறேன், இதையும் போட்டுடலாம். 2 பெரிய பச்சை மிளகா குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், இதையும் போட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான 1 ஸ்பூன் உப்பு, இதையும் போட்டுடலாம்.
இது எல்லாத்தையும் வடை மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். தண்ணி ஊற்ற தேவையில்லை, ஜவ்வரிசியில் தண்ணியே போதுமானது.
வடைக்கு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வடை ஷேப்பில் தட்டி நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ஜவ்வரிசி வடை பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய வச்சிருக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போது மெதுவாக அப்படியே திருப்பி விடலாம். போட்ட உடனே திருப்பி விட வேணாம், 2 நிமிஷம் கழித்து அப்படியே மெதுவாக அப்படியே திருப்பி விடலாம். ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ இதை எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். ஜவ்வரிசி வடை ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய்.